சென்னையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அரிசி, பருப்பு, மளிகைப் பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் அடங்கிய தொகுப்பு பொருட்கள் வழங்கப்பட்டன. மழை வெள்ளத்தில் சிறப்பான முறையில் தூய்மைப் பணியை மேற்கொண்ட தூய்மைப் பணியாளர்களுக்கும் இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை மாதவரம், மாத்தூர், மணலி உள்ளிட்ட பகுதிகளில் டிட்வா புயல் காரணமாக பொதுமக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து இந்த பகுதியில் முழுவதும் மழை வெள்ளம் சூழ்ந்து தீவு போல் காணப்பட்டது. இந்த பகுதியில் இந்த மழை வெள்ளத்தால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பெரிதாக பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு சென்னை மணலி மண்டல மாநகராட்சி சார்பில் சமூக நலக்கூடத்தில் தங்க வைக்கப்பட்டு இவர்களுக்கு தேவையான 3 வேளை உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து டிட்வா புயல் நிறைவுற்று மழை வெள்ளம் சிறுக சிறுக இந்த பகுதியிலிருந்து வடியத் தொடங்கிய நிலையில் இந்த பகுதியிலிருந்து பொதுமக்கள் அவரவர் இல்லங்களுக்கு திரும்பினார்கள். இதனைத் தொடர்ந்து இவர்களது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சென்னை மாதவரம் அடுத்த மாத்தூர் 19வது வட்ட திமுக இளைஞரணி சார்பில் வழங்கப்பட்டது. அந்த வகையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய், கோதுமை, சர்க்கரை, மசாலா பொருட்கள் உள்ளிட்ட தொகுப்பை அடங்கிய நலத்திட்ட உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டன. மேலும் சுமார் இந்த பகுதியில் வசிக்கும் 500 குடும்பங்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிப் பொருட்கள் சென்னை மாதவரம் அடுத்த மாத்தூர் 19வது வட்ட திமுக இளைஞரணி சார்பில் நிர்வாகிகள் வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த டிட்வா புயலில் சிறப்பான முறையில் தூய்மை பணிகளை மேற்கொண்ட தூய்மை பணியாளர்களுக்கும் ஒரு மாத காலத்திற்கு தேவையான நலத்திட்ட உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நலத்திட்ட உதவிப் பொருட்களை வழங்க 19வது வட்டக்கழக செயலாளர் தாமரை செல்வன் தலைமையில் மாவட்ட வர்த்தக அணி தலைவர் மஞ்சம்பாக்கம் பாபு இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இந்த நலத்திட்ட உதவிக்கான சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாட்டினை சென்னை மாதவரம் மாத்தூர் 19வது வட்ட திமுக இளைஞரணியைச் சேர்ந்த MS Santhoshkumar சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.